வணக்கம் நண்பர்களே, Tamil stories all in one சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சந்தன கடத்தல் வீரப்பனின் இறுதி பகுதி தொடர்கிறது. இடம் சத்தியமங்கலம் வனப்பகுதி, STF ரகசிய முகாம். காலம் ராஜ்குமார் விடுவிக்கப்பட்ட சில மாதங்களுக்குப் பிறகு. STF அதிகாரி விஜயகுமார் மேசையில் ஒரு வரைபடத்தின் மீது சாய்ந்திருந்தார். வரைபடத்தின் நடுவே ஒரு சிவப்பு புள்ளி, வீரப்பன். ஆனால் அந்த புள்ளியைச் சுற்றிலும் இருந்தவை வீரப்பனால் விலைக்கு வாங்கப்பட்ட அரசாங்க அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளின் பெயர்கள். இப்போதைக்கு கடத்தல் இல்லை, பணம் அதிகமா இருக்கு. அப்போ அவன் எங்க இருப்பான்? அமைதியா இருப்பானா? விஜயகுமார் தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டார். அவரருகில் உயரமான இருண்ட நிறமுள்ள ஒருவன் நின்றான். அவன் பெயர் படையப்பா. அவன் சாதாரண போலீஸ்காரன் அல்ல. வீரப்பனின் பேச்சுவார்த்தைகள், உறவுகள் மற்றும் நடத்தை முறைகள் பற்றி சகலமும் அறிந்த ஒரு உளவியல் நிபுணர். சார், வீரப்பன் அமைதியா இருக்க மாட்டான். அவன் ஒரு வேட்டைக்காரன். கொஞ்ச நாள் வேட்டையாடலைனா அவனுக்கு தூக்கமே வராது. ஆனா ராஜ்குமார் கடத்தலுக்குப் பிறகு அவனுக்கு இப்ப போலீஸ் மேலதான் கோபம் ஜாஸ்தி, படையப்பா சொன்னான். விஜயகுமார் தலையசைத்தார். சரியாகச் சொன்னாய். அவன் வேட்டையாடுவான். ஆனால் இனிமேல் நமக்கு ஒரு புதிய திட்டம் தேவை, ஊடுருவல், இன்ஃபில்ட்ரேஷன். விஜயகுமார் தன் முன்னால் ஒரு புகைப்படத்தை வைத்தார். அதில் இருந்தவன் வீரப்பனின் குடும்பத்துக்குச் சமீபத்தில் நெருக்கமாக இருந்த கிராமத்து இளைஞன் ஒருவன். இவன் வீரப்பனுக்கு தகவல் கொடுத்து சில நேரங்களில் ரேஷன் பொருட்கள் வாங்கிச் செல்லும் வேலையை செய்து வந்தான். இந்த ஆள் பேரு பாலா. இவன்தான் நம்ம முதல் குறி, விஜயகுமார் சொன்னார். வீரப்பனோட பலமே உள்ளூர் மக்கள்தான். அவங்களோட நம்பிக்கையை உடைக்காம அவங்களுக்குள்ளே ஒரு ஆளை நம்ம அனுப்பணும். வீரப்பனின் பட்டாளத்துல ஒரு மோப்ப நாய் நமக்கு வேணும். படையப்பா பாலாவுடன் தொடர்பு கொள்ள அனுப்பப்பட்டான். பாலாவுக்கு பணமோ அதிகாரமோ ஆசை இல்லை. அவனது மனைவி உடல்நலக் குறைவால் அவதிப்பட்டாள். சரியான மருத்துவ வசதி அவனுக்கு கிடைக்கவில்லை. விஜயகுமார் பாலாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார். நீ வீரப்பனுக்கு தகவல் கொடுத்தால் உன் மனைவி சாகத்தான் போறா. ஆனா நீ எங்களுக்கு ரகசிய தகவல் கொடுத்தா உன் மனைவியை நாங்கள் காப்பாற்றுவோம். உன் குடும்பத்தை அரசாங்கம் கவனிக்கும். வீரப்பனுக்கு துரோகம் இழைத்தால் மரணம் என்று தெரிந்திருந்தாலும் பாலா தன் மனைவியின் உயிரை காப்பாற்ற விஜயகுமாருக்கு சம்மதம் தெரிவித்தான்.
பாலா வீரப்பனின் பட்டாளத்தில் STF-இன் முதல் ரகசிய உளவாளியாக ஊடுருவினான். அடுத்த சில நாட்களில் பாலா வீரப்பனின் முகாமிலிருந்து ஒரு கிசுகிசுப்பை வெளியே கொண்டு வந்தான். தலைவர் கர்நாடக பக்கம் போக போறார். அவருக்கு பல் வலி அதிகமா இருக்கு. அவருக்கு உடனடியா மருந்து வேணுமாம். பல் வலி? விஜயகுமார் ஆச்சரியப்பட்டார். இத்தனை பெரிய குற்றவாளியின் பலவீனம் ஒரு பல்வலியா? விஜயகுமார் உடனே உத்தரவிட்டார். கர்நாடக எல்லைகளில் உள்ள அனைத்து மருந்து கடைகளையும் கண்காணிக்க வேண்டும். குறிப்பாக பற்களுக்கு மருந்து வாங்குபவர்களை குறி வையுங்கள். அதே நேரம் வீரப்பன் தன் கூட்டாளிகள் மத்தியில் பல் வலியால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தான். சேகர், எனக்கு தாங்கலடா, மருந்து வாங்கியே ஆகணும், வீரப்பன் உருமினான். சேகர் ஒரு ரகசிய இடைத்தரகர் மூலம் மருந்துகளை வாங்கி வர ஏற்பாடு செய்தான். விஜயகுமாரின் உளவு பிரிவினர் அந்த கடத்தல் இடைத்தரகனை கையும் களவுமாக பிடித்தனர். அவனை கைது செய்யவில்லை, அவனை வைத்தே தவறான தகவல்களை வீரப்பனுக்கு அனுப்ப திட்டமிட்டனர். இடைத்தரகன், நீ வீரப்பன்கிட்ட போ, ஆனா இனிமேல் நாங்க சொல்ற தகவலைத்தான் நீ அவன்கிட்ட சொல்லணும். அப்படி செஞ்சா நீ தப்பிக்கலாம், இல்லைனா உன் குடும்பம் என்னவாகும்னு உனக்கே தெரியும், விஜயகுமார் மிரட்டினார். வீரப்பன் வேட்டையாடும் பூனையைப் போல ஓட்டிக் கொண்டிருந்தான். விஜயகுமார் அமைதியாக அந்த பூனையை வலையை நோக்கி துரத்தும் எலியைப் போலச் செயல்பட்டுக் கொண்டிருந்தார். வீரப்பனைச் சுற்றிலும் இருந்த தனது சொந்த ஆட்களின் துரோகம் அவனுக்கு மெதுவாக தெரியாமலேயே சுருக்கத் தொடங்கியது. சாமர்த்தியமான எலி ஆபத்தான பூனையை குகைக்கு வெளியே கொண்டு வர தயாரானது. இடம் சத்தியமங்கலம் வனப்பகுதி, வீரப்பனின் புதிய மறைவிடம். காலம் கடத்தலுக்குப் பின் சுமார் 2 வருடங்கள். வீரப்பன் பாறை ஒன்றின் மீது அமர்ந்திருந்தான். அவனது கையில் ஒரு துப்பாக்கி இருந்தாலும் அவனது கண்கள் சிவந்தும் சோர்ந்தும் காணப்பட்டன. கண்களில் ஏற்பட்ட கேட்டராக்ட் கண்புரை நோய் அவனுக்கு வேட்டையாடுவதை மிகவும் சிரமமாக்கியது. பல்வலி அவனை இரவு முழுவதும் தூங்கவிடவில்லை. வீரப்பன் உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் பலவீனமடைந்திருந்தான். கிட்டத்தட்ட 30 வருடங்களாக காட்டில் ஓடிய ஓட்டம் இப்போது அவனை பாதித்தது. சேகர், எனக்கு கண்ணு சரியா தெரியலடா. ஒரு ஆளை 10 அடி தூரத்துல பார்க்கிறதுக்கு கூட கஷ்டமா இருக்கு. வேட்டையாட போக முடியல. வீரப்பனின் குரலில் ஒரு ஏமாற்றம் தெரிந்தது. சேகர் கவலையுடன் அமர்ந்தான். தலைவரே, போன மாசமும் நமக்கு சந்தன கட்டையில பெரிய லாபம் இல்லை. யானைகளையும் வேட்டையாட முடியல. பட்டாளத்துல சில பேர் சோர்ந்து போயிட்டாங்க. அப்போது பட்டாளத்தில் இருந்த கண்ணன் மற்றும் வேறு சில கூட்டாளிகள் ஒதுக்குப்புறமாக அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர்.
வீரப்பன் இப்ப பலவீனமாயிட்டான். நம்மளால இனிமேல் ஓட முடியாது. போலீஸ்காரங்க துரத்துனா நம்ம கதி என்னாகும்? கண்ணன் பேசினான். அவனருகில் ரகசியமாக அமர்ந்திருந்தான் பாலா, STF இன் உளவாளி. அவன் கண்ணன் பேசுவதை கவனமாக கேட்டான். ஆமா கண்ணா, அவன் குடும்பம் கூட காட்டுக்குள்ளே இருக்கு. ஆனா நம்ம குடும்பம் எல்லாம் கிராமத்துல கஷ்டப்படுது. நம்ம ஏன் சரண்டர் ஆகக் கூடாது? பாலா கண்ணனின் மனதில் இருந்த பயத்தை தூண்டினான். சரண்டரா? வீரப்பன் தெரிஞ்சா நம்மள கொன்னுடுவானே. அவன் பலவீனமாயிட்டான் கண்ணா. அவன் நம்மளை கண்டுபிடிக்க முடியாது. நம்ம சரண்டர் ஆயிட்டா அரசாங்கம் நம்ம மேல இருக்கிற வழக்குகளை குறைக்கும்னு கேள்விப்பட்டேன். நம்ம குடும்பம் காப்பாற்றப்படுமே. பாலா விஜயகுமார் சொன்ன வார்த்தைகளை அப்படியே சொன்னான். பாலா இந்த தகவலை உடனடியாக ரகசிய டிரான்ஸ்மிட்டர் மூலம் STF முகாமுக்கு அனுப்பினான். கோட் வீழ்ச்சியின் நேரம். கூட்டாளிகள் சோர்வடைந்துவிட்டனர். கண்ணன் தலைமையில் சரணடைவதற்கான பேச்சுவார்த்தை நடக்கிறது. விஜயகுமாருக்கு இந்த தகவல் மகிழ்ச்சியை கொடுத்தது. வீரப்பனை தனிமைப்படுத்துவது என்ற அவரது உத்தி இப்போது வேலை செய்யத் தொடங்கியிருந்தது. கண்ணனைச் சரண்டர் ஆகட்டும், அவன் மூலமாதான் வீரப்பனுக்கு மரண வலை விரிக்கப் போறோம். விஜயகுமார் உற்சாகமாக கத்தினார். அடுத்த சில நாட்களில் கண்ணன் உட்பட 4 கூட்டாளிகள் ஒரு ரகசிய இடத்தில் STF இடம் சரணடைந்தனர். அவர்கள் வீரப்பனின் பலம், பலவீனம், நடமாட்டம் குறித்த சகல ரகசியங்களையும் கொட்டினர். வீரப்பனுக்கு இந்த துரோகம் தெரிய வந்தது. என்னது, கண்ணன் ஓடிப்போயிட்டானா? என் மேல அவன் நம்பிக்கை இழந்துட்டானா? வீரப்பன் ஆவேசமாக கத்தினான். கோபத்தில் அவன் தன் துப்பாக்கியால் அருகில் இருந்த மரத்தை நோக்கிச் சுட்டான். சேகர், பாலா எங்கடா? வீரப்பன் சந்தேகத்துடன் கேட்டான். பாலா அருகில் இல்லை. அவன் மருந்து வாங்க போயிருக்கான் தலைவரே, சேகர் சொன்னான். இனிமேல் அவனையும் நம்ப முடியாது. என் கூட்டமே உடைஞ்சு போச்சு. இனிமேல் நம்ம ஓட முடியாது. நம்மை எதிர்த்தாப்ல சண்டை போடுவோம். வீரப்பனின் கண்களில் இருந்த பயம் மறைந்து மரணவெறி மட்டுமே தெரிந்தது. வீரப்பன் இவ்வளவு ஆண்டுகளாக காத்து வந்த சாம்ராஜ்யம் அவனது உடல்நலக் குறைவாலும் நம்பிக்கைக்குரிய கூட்டாளிகளின் துரோகத்தாலும் நொறுங்கத் தொடங்கியது. அவன் இறுதிக்கட்ட போராட்டத்துக்கு தயாரானான். இடம் சத்தியமங்கலம் காடு, ஒரு ஆழமான பள்ளம். காலம் வீரப்பனின் கடைசி சில வாரங்கள். வீரப்பன் தன் பட்டாளத்தின் மீதுள்ள பிடிப்பை இழந்ததை உணர்ந்தான். அவன் இப்போது சேகர் மற்றும் ஒரு சில விசுவாசிகளுடன் மட்டுமே இருந்தான். அவனது கோபம் முழுக்க ஓடிப்போன கண்ணன் மீதும் காட்டிக் கொடுத்ததாகச் சந்தேகிக்கப்பட்ட கிராம மக்கள் மீதும் திரும்பியது.
அவன் அப்போது ஓடிப் போகவில்லை. அவன் ஓடிப்போனவர்களை பிடிக்க தேடினான். இந்த தேடுதல் அவனது உடல்நலத்தை மேலும் பாதித்தது. அவனது கண்புரை தீவிரமடைந்து ஒரு கண்ணில் பார்வை கிட்டத்தட்ட மங்கிவிட்டது. வீரப்பன் வேட்டையாடும் திறன் குறைந்ததால் அவனது சாம்ராஜ்யத்தின் பொருளாதாரமும் சரிந்தது. பசி, சோர்வு, பயம் ஆகிய மூன்றும் பட்டாளத்தை ஆட்டி படைத்தன. பாலா, STFஇன் உளவாளி, நிலைமையை தனக்குச் சாதகமாக்கிக் கொண்டான். அவன் வீரப்பனின் முகாம் அருகே நின்றிருந்தான். அப்போது வீரப்பனின் மனைவியான முத்துலட்சுமி அவன் அருகே வந்தாள். அவள் கண்களில் கண்ணீரும் சோர்வும் தெரிந்தது. பாலா, நாங்க காட்டுக்குள்ளேயே சாக போறோம்னு நினைக்கிறேன். அவருக்கு கண்ணு தெரியல, பல் வலி தாங்கல. ஆனா அவர் யாரையும் நம்ப மாட்டேங்கிறாரே. முத்துலட்சுமி உடைந்து போனாள். பாலா தான் உளவாளி என்பதை ஒருபோதும் காட்டிக் கொள்ளவில்லை. அவன் மிகவும் அனுதாபத்துடன் பேசினான். நீங்க கவலைப்படாதீங்க அண்ணி. தலைவருக்கு இப்ப சிகிச்சை ரொம்ப முக்கியம். இல்லன்னா பார்வை போயிடும். சிகிச்சையா? யார் கூட்டிட்டு போவா? எங்க போவாரு? போலீஸ் துரத்துதுன்னு அவருக்கு தெரியுமே. முத்து அண்ணி, ஒரு ரகசியம் சொல்றேன். என் அண்ணன் ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர், பாலா மெதுவாகச் சொன்னான். அவர் மெட்ராஸ்ல இருந்து இங்கே வருவாரு. அவர் மூலமா ஆம்புலன்ஸை காட்டுக்கு வெளியே கொண்டு வரலாம். அதுல ஒரு போலீஸ்மேன் கூட தேட மாட்டாங்க. முத்துலட்சுமிக்கு இது ஒரு பொய்த் திட்டம் என்று தெரியவில்லை. தன் கணவரின் உயிருக்கு பயந்து அவள் உடனடியாக அந்த திட்டத்திற்குச் சம்மதித்தாள். முத்துலட்சுமி வீரப்பனைச் சந்தித்து பாலாவின் ஆம்புலன்ஸ் திட்டத்தைச் சொன்னாள். வீரப்பன் சிறிது நேரம் அமைதியாக யோசித்தான். ஆம்புலன்ஸா? அதில்தான் ரகசியம் இருக்கு. ஆனா அவனுங்களை நம்ப முடியுமா? வீரப்பனின் மனம் சந்தேகத்தில் உழன்றது. நம்ம ஆளுதான் கூட்டிக்கிட்டு வர்றேன்னு சொல்றான்ல. கண்ணு போனா அப்புறம் நம்மள யாருமே மதிக்க மாட்றாங்க. முத்துலட்சுமியின் வாதம் வீரப்பனை பலவீனப்படுத்தியது. அவனுக்கு தெரியும், குடும்பத்தின் மீதான பாசம் சில நேரங்களில் அபாயகரமானது என்று. வீரப்பன் சம்மதித்தான். சரி, கடைசி சான்ஸ். பாலா வரட்டும். ஆனா சேகர் ஆயுதத்தோட கூட வரணும். ஏதாவது சந்தேகம் வந்தா துப்பாக்கிச் சூடுதான். பாலா இந்த முழு தகவலையும் STF அதிகாரிகளுக்கு கொண்டு போனான். இறுதிக்குறி, வீரப்பன் தனது கண்புரை மற்றும் பல்வலி சிகிச்சைக்காக எனது அண்ணன் ஆம்புலன்ஸ் டிரைவர் மூலம் இன்று நள்ளிரவுக்கு பின் காட்டுக்கு வெளியே வரப்போகிறான். வாகனம் ஒரு வெள்ளை ஆம்புலன்ஸ். இலக்கு தருமபுரி பாப்பாரப்பட்டி சாலை. விஜயகுமார் மேசையில் குத்தினார். கிடைச்சான். இவ்வளவு நாள் நமக்கு தேவைப்பட்ட ஒரே ஒரு ரகசியம் இதுதான். ஆனால் விஜயகுமாருக்கு ஒரு சந்தேகம். பாலா இன்னும் வீரப்பனின் பட்டாளத்துக்குள் இருக்கிறான். வீரப்பனை கொல்லும் போது பாலா என்ன ஆவான்? விஜயகுமார் பாலாவிற்கு ஒரு இறுதி உத்தரவை பிறப்பித்தார். நீ வீரப்பனுக்கு சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ் ஏற்பாடு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு முகாம்ல இருந்து விலகிடு.
உன்னோட வேலை முடிஞ்சது. உன் குடும்பம் பத்திரமா இருக்கு. அந்த இரவு பாலா அமைதியாக வீரப்பனின் முகாமிலிருந்து வெளியேறினான். அவனது துரோகம் தன் மனைவிக்காகச் செய்த உயிர் தியாகமாக இருந்தது. STF Papparapatti சாலையை சுற்றி வளைத்தது. அது சாதாரணமான வளைவு அல்ல. அது வீரப்பனின் மரணத்துக்காக பல மாதங்களாக பின்னப்பட்ட ஆபரேஷன் கோக்கூன் என்ற ரகசிய வலை. இடம் தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி சாலைக்கு அருகிலுள்ள ஒரு ரகசிய காவல் நிலையம். காலம் அக்டோபர் 18, 2004 மாலை காலை 6 மணி. STF அதிகாரி விஜயகுமார் தன் முன் அமர்ந்திருந்த அதிரடிப்படை குழுவினரை பார்த்தார். அவர்கள் முகத்தில் உறுதியும் பதட்டமும் கலந்திருந்தது. இத்தனை ஆண்டு கால வேட்டையின் முடிவு இன்று இரவுக்குள் தெரிந்துவிடும். இன்று இரவு நம்ம இலக்கு வீரப்பன் மட்டும் இல்லை. நம்ம இலக்கு இந்த ரெண்டு மாநிலத்தோட நிம்மதி. விஜயகுமார் குரலில் ஒரு தீர்க்கம் இருந்தது. நம்ம திட்டம் ஆபரேஷன் கோக்கூன் கூட்டுப்புழு. கூட்டுப்புழு எப்படி வெளியே வர முடியாதோ அதேபோல அவன் காட்டுக்கு வெளியே வந்ததும் நம்ம வலையிலிருந்து அவன் வெளியே போக முடியாது. விஜயகுமாரின் திட்டம் துல்லியமாக இருந்தது. வீரப்பனை ஏற்றிக் கொண்டு வரப்போகும் ஆம்புலன்ஸின் ஓட்டுநர் STF இன் ரகசிய அதிகாரி கண்ணையாதான். பாப்பாரப்பட்டி சாலை ஒரு அமைதியான, இருபுறமும் அடர்ந்த மரங்கள் கொண்ட பகுதி. அங்கே சுமார் 50 STF கமாண்டோக்கள் கண்ணில் படாமல் மண்ணுக்குள்ளும் மரங்களுக்கு பின்னும் மறைந்திருக்க வேண்டும். ஆம்புலன்ஸ் குறிக்கப்பட்ட இடத்தை அடையும்போது கண்ணையா மெதுவாக ஆம்புலன்ஸை நிறுத்தி சண்டைக்கு தயாராக வேண்டும். கமாண்டோக்கள் வீரப்பனைச் சரணடையுமாறு முதலில் கேட்க வேண்டும். சரணடைய மறுத்தால் எச்சரிக்கை ஏதுமின்றி துப்பாக்கிச் சூடுதான். கண்ணையா, ஆம்புலன்ஸை ஓட்டிட்டு போக போறது நீதான். அவனோட உளவு திறன் அசுரத்தனமானது. ஒரு சின்ன தவறு நடந்தாலும் அவன் கண்டுபிடிச்சிடுவான். உன்னோட பாதுகாப்புக்கு உன்னோட ஜீன்ஸ் பேண்டுக்கு அடியில நான் ஒரு வெப்ப உணர் ரேடியோ டிரான்ஸ்மிட்டர் இணைச்சிருக்கேன். அதை யாரும் கண்டுபிடிக்க முடியாது, விஜயகுமார் அறிவுறுத்தினார். சார், என்னோட உயிர் போனாலும் பரவாயில்லை, வீரப்பன் தப்பிக்க மாட்டான், கண்ணையா உறுதியளித்தார். மாலை காலை 8:30 மணி. ஆம்புலன்ஸ் காட்டுக்குள் வீரப்பனின் முகாமை நோக்கிச் சீறியது. ஓட்டுநர் கண்ணையா, வேடம் அணிந்திருந்த STF அதிகாரி. முகாமில் வீரப்பன் தனது துப்பாக்கிகளைச் சரிபார்த்து தனது கடைசி பயணத்திற்கு தயாரானான். அவனது கண்களில் ஒருவித கலக்கம். பல வருடங்களாக பாதுகாத்த காட்டை விட்டு வெளியேறப் போகிறோமே என்ற கவலை. முத்துலட்சுமி வீரப்பனின் அருகே வந்தாள். பத்திரமா போயிட்டு வாங்க. கண்ணு சரியாகிடுச்சுனா நாம இனிமேல் வேற பக்கம் போய் வாழலாம். முத்து, இந்த உலகம் நம்மள வாழ விடாது. நம்ம கையில துப்பாக்கி இருந்தாதான் நமக்கு மதிப்பு.
இரவு காலை 9:30 மணி. ஆம்புலன்ஸ் காட்டுக்குள் இருந்து மெதுவாக வெளியே வந்தது. வீரப்பன், சேகர் மற்றும் இரண்டு கூட்டாளிகள் மட்டுமே அதில் இருந்தனர். வீரப்பன் படுத்திருக்கவில்லை. அவன் எந்நேரமும் சண்டைக்கு தயாராக இருக்க வேண்டும் என்பதற்காக அமர்ந்தே இருந்தான். ஆம்புலன்ஸ் பாப்பாரப்பட்டி சாலையை நோக்கி பறந்தது. கண்ணையா தனது ரேடியோ டிரான்ஸ்மிட்டர் மூலம் STF முகாமுக்கு தகவல் கொடுத்தார். கோட் கூண்டுக்குள் நுழைந்த மிருகம். இலக்கு நெருங்குகிறது. சாலையின் இருபுறமும் இருந்த மரங்களுக்குள் மண்ணுக்கு அடியில் பதுங்கியிருந்த STF கமாண்டோக்கள் தங்கள் துப்பாக்கியின் ரவுண்டுகளைச் சரிபார்த்தனர். அவர்களின் கண்களில் தூக்கம் இல்லை, இருந்தது அத்தனை ஆண்டுகால பதற்றம் மற்றும் பழிவாங்கும் வெறி மட்டுமே. இரவு காலை 10:40 மணி. ஆம்புலன்ஸ் குறிக்கப்பட்ட இடத்திற்கு வந்தது. கண்ணையா வாகனத்தின் வேகத்தை குறைத்தார். என்ன ஆச்சு கண்ணையா, வண்டியை ஏன் நிப்பாட்டுற? வீரப்பன் சந்தேகத்துடன் கேட்டான். இங்கதான் தலைவரே, ஆஸ்பத்திரிக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்கு. கண்ணையா நாடகீயமாக பேசினார். வீரப்பன் ஏதோ தவறு நடப்பதை உணர்ந்தான். அவனது ஆறாவது அறிவு வேலை செய்தது. நிறுத்துடா, நீ ஆளு சரியில்லை, உன் கண்ணு சரியில்லை, நீ போலீஸ்காரன். வீரப்பன் கர்ச்சித்தான். மறுநொடி வீரப்பனின் கை துப்பாக்கியை நோக்கி பாய்ந்தது. ஆனால் கண்ணையா அதற்கும் தயாராக இருந்தார். அவர் ஆம்புலன்ஸின் கதவை திறந்து வெளியே குதித்தார். அடுத்த நொடி இருட்டில் இருந்து ஒரு குரல் ஒலித்தது. வீரப்பன், நீ சுத்தி வளைக்கப்பட்டுட்ட. சரண்டர் ஆகு, இல்லன்னா மரணம். வீரப்பனுக்கு தெரியும், இதுதான் இறுதிச் சண்டை. அவன் துப்பாக்கியை எடுத்தான். இடம் பாப்பாரப்பட்டி நெடுஞ்சாலை. காலம் அக்டோபர் 18, 2004, இரவு காலை 10:50 மணி. கண்ணையா வெளியே குதித்ததும் ஆம்புலன்ஸின் உள்ளே இருந்த வீரப்பன் துப்பாக்கியை உயர்த்தினான். அவனது கண் பார்வையின் பலவீனம் காரணமாக அவனால் துல்லியமாக குறி வைக்க முடியவில்லை. துரோகி, நீயும் துரோகிதான். என் கண் வலியே எனக்கு எமனாயிடுச்சே. வீரப்பன் கர்ச்சித்தான். ஆம்புலன்ஸின் வெளிப்புறத்தில் இருந்து விஜயகுமாரின் உறுதியான குரல் கேட்டது. வீரப்பா, சரணடை. உன் கூட இருந்த அத்தனை பேரும் உன்னை காட்டிக் கொடுத்துட்டாங்க. உன் கதை முடிந்தது. என் கதை முடியலடா, உன்னோட கதைதான் முடிய போகுது. வீரப்பன் ஆம்புலன்ஸின் கதவை திறந்து தனது AK-47 ரக துப்பாக்கியால் கண்மூடித்தனமாகச் சுடத் தொடங்கினான். டடடட டடடட துப்பாக்கி சத்தம் பாப்பாரப்பட்டி சாலையின் அமைதியை கிழித்தது. ஆம்புலன்ஸின் கண்ணாடிகள் சிதறின. உள்ளே இருந்த சேகர் மற்றும் மற்ற கூட்டாளிகளும் துப்பாக்கியால் சுட ஆரம்பித்தனர். விஜயகுமாரின் உத்தரவுக்காக காத்திருந்த STF கமாண்டோக்கள் வீரப்பனின் சவால் கேட்டதும் மின்னல் வேகத்தில் தங்கள் துப்பாக்கிகளை உயர்த்தினர்.
ஆபரேஷன் கோக்கூன் தொடங்கியது. நூற்றுக்கணக்கான துப்பாக்கிகளின் குண்டுகள் ஒரே நேரத்தில் ஆம்புலன்ஸை நோக்கி பாய்ந்தன. அது துப்பாக்கிச் சண்டை அல்ல, அது ஒரு பீரங்கி தாக்குதல் போல இருந்தது. ஆம்புலன்ஸ் முழுவதும் புல்லெட்டுகளால் துளைக்கப்பட்டது. வீரப்பன் கடைசி மூச்சு வரை சண்டையிட்டான். அவனது உடலில், கண்ணில், நெஞ்சில் குண்டுகள் பாய்ந்தன. சேகர் மற்றும் மற்ற கூட்டாளிகள் உடனடியாக நிலைகுலைந்து ஆம்புலன்ஸுக்குள்ளேயே விழுந்தனர். வீரப்பன் துப்பாக்கியை ஒருகையால் பிடித்தபடி ஆம்புலன்ஸில் இருந்து வெளியே குதித்தான். தரையில் விழுந்தான். அவனது கடைசி பார்வையில் தன்னை கொல்வது ஒரு பெரிய இராணுவ படை போல தெரிந்ததைக் கண்டான். அவனது முகத்தில் ஒருவித ஏமாற்றம். அடுத்த சில வினாடிகளில் விஜயகுமார் மற்றும் அதிரடி படையினர் ஆம்புலன்ஸை நெருங்கினர். சுற்றிலும் துப்பாக்கிகளின் புகையும் இரத்தத்தின் நெடியும் மண்டியது. சரண் அடைய தயாரா இருந்தா கையத் தூக்கு, விஜயகுமார் எச்சரித்தார். ஆனால் வீரப்பனின் கைகள் உயர்த்தப்படவில்லை. அவனது உடலில் இருந்த புல்லெட்டுகள் 30 ஆண்டுகால அவனது குற்றச் சாம்ராஜ்யத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருந்தன. வீரப்பன் அந்த இரவின் இருளில் பாப்பாரப்பட்டி சாலையில் இரத்த வெள்ளத்தில் சாய்ந்தான். விஜயகுமார் அமைதியாக வீரப்பனின் உடலை உற்று பார்த்தார். பின்னர் தன் கையிலிருந்த வாக்கி டாக்கியை எடுத்தார். கோட் ஆபரேஷன் கொக்கூன் வெற்றி. கூண்டு உடைக்கப்பட்டது. வீரப்பன் மரணம். சாம்ராஜ்யம் முடிந்தது. இந்த செய்தி ஒரு மின்னல் வேகத்தில் இரண்டு மாநில தலைநகரங்களை அடைந்தது. மக்களும் அரசியல்வாதிகளும் ஆச்சரியத்திலும் மகிழ்ச்சியிலும் திளைத்தனர். சுமார் 30 ஆண்டுகால பயங்கரவாதத்தின் சகாப்தம் முடிவுக்கு வந்திருந்தது. அதிகாலை நேரம். வீரப்பனின் உடல் பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட்டது. பத்திரிகையாளர்கள், போலீஸ் அதிகாரிகள், ஊர் மக்கள் என பாப்பாரப்பட்டி சாலை முழுவதும் கூட்டம் அலைமோதியது. விஜயகுமார் தன் எதிரியின் இறுதி உடலை பார்த்தார். இவன் ஒரு சாதாரண கொள்ளைக்காரன் இல்லை. இவன் ஒரு த்ரில்லர் நாவலின் கதாநாயகன் போல வாழ்ந்தவன். ஆனால் குற்றவாளிக்கு கடைசியில் நீதிதான் கிடைக்கும். வீரப்பனின் மனைவி முத்துலட்சுமி காட்டுக்குள் செய்தி அறிந்ததும் ஓடி வந்தார். அவர் ரத்தம் தோய்ந்த வீரப்பனின் முகத்தை பார்த்தார். ராஜா, நீங்க உண்மையான ராஜா. ஆனா உங்களை காடு கைவிட்டுடுச்சே. முத்துலட்சுமி அழுதார். வீரப்பன் ஒரு காலத்தில் அடர்ந்த காட்டின் ராஜா. ஆனால் அவனது சந்தனச் சாம்ராஜ்யம் அவனது மரணத்துடன் முடிவுக்கு வந்தது. நீதி வென்றது. பழைய ராபின் ஹூட் செத்துவிட்டான். இனிமேல் பாப்பாரப்பட்டி நெடுஞ்சாலையின் ஒவ்வொரு மரமும் வீரப்பனின் கதையை சொல்லும். கதை முடிந்தது. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.